கிச்சன்ல அழகுபடுத்துறதுக்கு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ்ல எக்கச்சக்கமான மாடல்ல நம்ம இந்த மாதிரி பாக்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கோம். வெறும் 12, 15, 20 தான். எவ்வளவு இந்த பூ டிசைன்ஸ்ல பாருங்க, இந்த மாதிரி கண்ணாடி போட்ட மாதிரி எல்லாம் எவ்வளவு இது பாருங்க. வெறும் 20 ரூபா மட்டும்தான் நம்ம கிட்ட. நம்ம கிச்சன்ல வைக்கும் போது நீட்டா இருக்கும், அழகாவும் இருக்கும். நம்ம ஒரு இடத்த லுக்கா வச்சுக்கணும் அப்படின்னு இந்த மாதிரி பாக்ஸ் எல்லாம் வச்சிருந்தோம் சூப்பர். குழந்தைங்களுக்குலாம் ஸ்நாக்ஸ் பண்ணலாம். அது மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ்ல நம்ம கிட்ட இருக்கு பாருங்க. ரவுண்ட் ஷேப்ல, ஓவல் ஷேப்ல, நீட்டா டைப்ல டப்பா இங்க பாருங்க.
இதெல்லாம் என்ன ரேட் வருதுங்க?
இதெல்லாம் வெறும் 15, 20 ரூபா மட்டும்தானே நம்ம கிட்ட. டப்பா பாருங்க, நான் அழகழகா கிச்சன் ஐட்டம்ஸ் இருக்கு பாருங்க.
தொட வேண்டாம்.
இதெல்லாமே வெறும் 20 ரூபாய்க்கு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அழகா இருக்கு பாருங்க ஸ்நாக்ஸ் பாக்ஸ். அதே மாதிரி பூ போட்டு பிரிண்ட்ல நம்ம கிட்ட பாக்ஸ் இருக்கு பாருங்க. இந்த மாதிரி நடுவுல கேப் கேப்பா வந்த மாதிரி ஜன்னல் டைப்ல மாதிரி பாக்ஸ் எல்லாம் நம்ம கிட்ட இருக்கு. நிறைய கலெக்ஷன்ஸ்ல நம்ம கிட்ட இருக்கு. நான் அதே ஜூஸ் ஜார்லாம் பாருங்க, இதெல்லாம் வெறும் 20 ரூபா மட்டும்தான் நம்ம கிட்ட. அதே மாதிரி புனல் எல்லாமே 12 ரூபா தான் நம்ம கிட்ட. இந்த பாருங்க பூ டைப்ல வெறும் 20 ரூபா தான். முன்னாடி அலங்காரம் வச்சிருக்கு. பிளேட் எல்லாமே பாத்தீங்கன்னா 12, 15, 20 இந்த மாதிரி பூ பிளேட்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 15 ரூபாய்க்கு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த பவுல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 12 ரூபாய்க்கு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் பாருங்க. இதெல்லாமே நம்ம கிச்சன்ல வச்சுக்கிற மாதிரி வைக்கிற மாதிரி வெறும் 5 ரூபா, 20 ரூபா ரேஞ்ச்.
கிச்சன்
இதெல்லாம் பாருங்க அழகழகா இருக்கு பாருங்க. எல்லாமே பூ டிசைன்ல நிறைய எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட இருக்குங்க. இது எல்லாமே 15, 20 ரூபா மட்டும்தான். இந்த மாதிரி டப்பாலாம் பாத்தீங்கன்னா வெறும் 30 ரூபா தான் நம்ம கிட்ட.
இதெல்லாம்
கூட தான் வெறும் நம்ம 12 ரூபாய்க்கு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் பாருங்க. அதே மாதிரி மக் ஐட்டம்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா 12 ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்னா. அதே மாதிரி கிட்ஸுக்கான வாட்டர் பாட்டில் எல்லாமே நம்ம எல்லாமே 30 ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் இருக்குங்க.
இதெல்லாம் என்ன ரேட் வருதுங்க?
30 ரூபாயில இருந்து 30, 40, 50 அந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ்ல நம்ம கிட்ட இருக்குண்ணா. இது பாருங்க குழந்தைங்களுக்கு சிப்பர் பாட்டில் நான் எக்கச்சக்கமா இருக்கு. நம்ம வெறும் 40 ரூபா ரேஞ்சில இருந்து கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இல்ல பாருங்க சாமி சிலை எல்லாம் வெறும் 12 ரூபாயில இருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இங்க பாருங்க எண்ணெய் ஆயில், குழந்தைங்க சிப்பரு, எண்ணெய் ஊத்துற டப்பா, இந்த மாதிரி ஜூஸ் ஜாரி எல்லாமே வெறும் 12 ரூபாயில இருந்து கொடுத்துருக்கோம். கண்ணாடி டம்ளர்லாம் வெறும் 5 ரூபாய் ரேஞ்சில இருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்னா எக்கச்சக்கமா இருக்கு பாருங்க. டீ டம்ளர்ஸ்லாம் நம்ம குழந்தைங்க குடிக்கிறதெல்லாம் நிறைய கலெக்ஷன்ஸ்ல இருக்கு பாருங்க. அதே மாதிரி கண்ணாடி டம்ளர்லாம் வெறும் 12 ரூபாயில இருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் பாருங்க. இதுலயுமே plastic, கிளாஸ் இந்த மாதிரி இருக்கு. பவுல் போட்டீங்கன்னா பவுல்ல வெறும் 5 ரூபா ரேஞ்சில இருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் பாருங்க. சோப்பு டப்பாலாம் நிறைய வெரைட்டி மாடல்ல இருக்கு. வெறும் நம்ம 12, 15, 20 அந்த மாதிரி ரேஞ்சில கொடுத்துட்டு இருக்கோம் பாருங்க. எக்கச்சக்கமான கலர்ஸ்ல இருக்கு பாருங்க. அதே மாதிரி மாடல் நிறைய இருக்கு. பூ போட்ட மாடல், பிரிண்டட் மாடல், இந்த பட்டர்ஃபிளை மாடல்லாம் நிறைய இருக்கு பாருங்க. சோப் டப்பா ரெண்டு சைடு வச்ச சோப் டப்பா இந்த மாதிரி நிறைய இருக்கு. அதே மாதிரி நம்ம பட்ஸ் எல்லாம் வெறும் 12 ரூபாயில இருந்து ஸ்டார்டிங்ல கொடுத்துட்டு இருக்கோம். பட்ஸ் இந்த இது எல்லாமே விளக்குற நார் எல்லாமே 12 ரூபா ரேஞ்சில இருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி பாருங்க விளக்குற நார் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நெட்டுல இருக்கு. அதே மாதிரி இந்த ஜூஸ் ஃப்ரிட்ஜ்ல வச்சிருக்க ஐஸ் கியூப்ல வெறுமே நம்ம 5 ரூபாயில இருந்து கொடுத்துட்டு இருக்கோம்.